Nellai Thamirabarani ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக கருப்பந்துறை தரைப்பாலத்தை வெள்ளம் மூழ்கடித்துள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தரைப்பாலத்திற்கு மேல் வெள்ளம் செல்வதால் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக ஜனனி, nellai மாவட்டத்தில் நேற்று அதிகாலையிலிருந்தே மிக கனமழை என்பது பெய்தது. இந்த கனமழையின் காரணமாகவும் மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வர கனமழையின் காரணமாக பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு ஆகிய அணைகளுக்கும் நீர் வரத்து என்பது மிக அதிகரித்துள்ளது. குறிப்பாக சற்று முன் nellai மாவட்ட நிர்வாகம் என்பது பாபநாசம், சேர்வலாறு ஆகிய அணைகளிலிருந்து வினாடிக்கு 50,000 கனஅடி தண்ணீர் என்பது திறந்துவிடப்பட்டுள்ளதாக அனைவருக்கும் குறுஞ்செய்தி மூலமாக தகவல் என்பது வந்துள்ளது. குறிப்பாக வெள்ள எச்சரிக்கை என்பது அறிவித்துள்ளது. குறிப்பாக கரையோர பகுதி மக்கள் பாதுகாப்பான இடத்துக்கு செல்லுமாறும் தங்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாம் இருக்கக்கூடிய nellai down மற்றும் மேலப்பாளையத்தை இணைக்கக்கூடிய ஒரு தரைப்பாலம், கருப்பந்துறை தரைப்பாலம். இந்த கருப்பந்துறை தரைப்பாலத்தில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அந்த கருப்பந்துறை தரைப்பாலம் முழுவதுமே முற்றிலுமாக வெள்ள நீர் என்பது அதன் மேல் சூழ்ந்துள்ளதன் காரணமாக தற்போது அந்த பகுதியில் போக்குவரத்து என்பது முற்றிலுமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த பகுதி தான் மேலப்பாளையத்திலிருந்து nellai டவுனுக்கு செல்ல வேண்டுமானாலும், nellai டவுனிலிருந்து மேலப்பாளையத்துக்கு செல்ல வேண்டுமானாலும் இந்த பகுதியில் தான் பேருந்துகள் மற்றும் 4 சக்கர வாகனங்கள், 2 சக்கர வாகனங்கள் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களும் செல்லக்கூடிய பகுதியாக உள்ளது. குறிப்பாக இன்று தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக இந்த தரைப்பாலம் முற்றிலுமாக தற்போது மூடப்பட்டுள்ளதன் காரணமாக தற்போது அங்கு போக்குவரத்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கரையோர பகுதி மக்களுக்கும் பாதுகாப்பான இடத்துக்கு செல்லுமாறு மாவட்ட நிர்வாகம் என்பது அறிவித்துள்ளது. குறிப்பாக தாமிரபரணி ஆற்றின் கரை புரண்டு இந்த வெள்ளம் என்பது மிக அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. nellai மாவட்டத்தில் அதிகபட்சமாக ஊத்து பகுதியில் 54 சென்டிமீட்டர் மழையளவு என்பது பதிவாகியுள்ளது. மேலும் இந்த தரைப்பாலத்தின் வழியாக யாரும் வரக்கூடாது என்பதற்காக காவல்துறையும் தங்களுடைய பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். தொடர்ந்து இந்த பகுதிக்கு வரக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே அந்தந்த பகுதியில் திருப்பி விடப்படுகிறார்கள். ஏனென்றால் இந்த பகுதிக்கு யாரும் தற்போது வரை யாரும் வரக்கூடாது என்பதற்காகவும் அந்த மேலப்பாளையம் பகுதி மற்றும் nellai down பகுதியிலும் இது போன்ற பாதுகாப்பு பணிகள் அமர்த்தப்பட்டுள்ளது. nellai மாவட்டத்தில் அதிகபட்சமாக ஊத்து பகுதியில் 54 சென்டிமீட்டர் மழையளவு என்பது பதிவாகியுள்ளது. அதே போல நாலுமுக்கு பகுதியில் 31 சென்டிமீட்டரும், காக்காட்சியில் 35 சென்டிமீட்டரும், மாஞ்சோலையில் 32 சென்டிமீட்டர் மழையளவும் பதிவாகியுள்ளது. இதுபோல மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மிக கனமழை காரணமாகவும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதியில் ஏற்பட்ட மழையின் காரணமாகவும் தற்போது தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டுள்ளது. காற்றாற்று வெள்ளமும் மிக அதிகமாக காணப்படுவதன் காரணமாக இந்த பகுதி முழுவதுமே தற்போது வெள்ளக்காடாகவே காட்சிகள் அளித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதி முழுவதும் போக்குவரத்து முற்றிலுமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதன் காரணமாக பொதுமக்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார். கிட்டத்தட்ட இந்த பகுதி வழியாக செல்லக்கூடிய வாகனங்கள் அனைத்துமே 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு சுற்றி செல்ல வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் என்பது அறிவித்துள்ளது. தொடர்ந்து தண்ணீர் வரத்து என்பது தற்போது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஆகவே கரையோர பகுதி மக்கள் பாதுகாப்பு இடத்துக்கு செல்லுமாறு மாவட்ட நிர்வாகம் என்பது அறிவித்துள்ளது. ஜனனி.
நேரலையில் வந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.